Grindal worm கல்ச்சரில் இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்ஸ் அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருக்கிறது நம்மள நிறைய பேர் நோட் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா அது வார்ம்ஸோட எக்ஸ் தான் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது இல்லை, வார்ம்ஸோட எக்ஸ் மூவ் ஆகாது. இது வந்துட்டு மைட்ஸு. இந்த Mites வர்றது ஓவரான ஈரப்பதத்தாலையும் ஓவர் ஃபீடு பண்ணுறனாலையும் அந்த ஃபுட்டு கெட்டு போகிறனாலையும் தான் வருது. இந்த Mites வந்தால் நம்ம கல்ச்சர் வந்துட்டு சீக்கிரமே டெவலப் ஆகிறது ஸ்டாப் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க இன்க்ரீஸ் ஆயிடுவாங்க. நம்மளோட வார்ம்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மியாயிரும். இந்த மைட்ஸை நம்ம வார்ம்ஸோட எக்குன்னு நினச்சி சம்டைம்ஸ் மீனுக்கு ஃபீட் பண்ணியிருப்போம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, இது அவ்வளோ ஹார்ம்ஃபுல் கிடையாது. பட் மெயின் ஃபீடாக இதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம்னா பிரச்சனை தான். இந்த மைட்ஸில் சில ஸ்பேசஸ் வந்துட்டு டேங்க் உள்ளேயே மல்டிப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். இந்த Mites எப்போவுமே Grindal வாமுக்கு யமன் தான். ஏன்னா ஒரு ஸ்டேஜில் நம்மளுடைய வார்ம்ஸ் டெவலப் ஆகுறது ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆகிட்டு கல்ச்சர் ஃபுல்லாகவுமே இந்த Mites தான் இருக்கும். மேக்ஸிமம் இந்த Mites நம்ம கல்ச்சரில் இல்லாமல் பார்த்துக்கிறது எப்போவுமே நல்லது. இந்த Mites நம்ம கல்ச்சரில் எதனால் வருது, இந்த Mites வந்துட்டு நம்ம கல்ச்சரில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணலாங்கிற டிப்ஸ் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் மீன் வளர்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி.